நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். தற்போது எதிர்வரக்கூடிய பங்குனி மாதம் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பஞ்சமி திதியில் பரணி நட்சத்திரத்தில் மதியம் இரண்டு மணிக்கு சுக்கிர தசையில் பிறக்கக்கூடிய பங்குனி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? என்றென்றும் எண்ணத்தில் நல்ல எண்ணமும் தெளிந்த சிந்தனையும் கொண்ட சிம்மராசி அன்பர்களே நண்பர்களே, இந்த பங்குனி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? பங்குனி என்றாலே மிகவும் ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக, பணம் புழக்கக்கூடிய மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. ஏன்னா மார்ச் மாதம் வருகிறது, பிப்ரவரி மார்ச்சில் வரக்கூடிய மாதம் பங்குனி மாதம். சித்திரை ஏப்ரல், மார்ச்சும் ஏப்ரலும் சேர்ந்ததாக வரக்கூடிய மாதம். அதனால் இந்த பங்குனி மாதம் நல்ல பணப்புழக்கம் இருக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, லக்னம் புனர்பூசத்தில் ஆரம்பிக்கிறது. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குருவனுடைய கால் அந்த லக்னம் மிதுன லக்னமாக ஆரம்பிக்கிறது. நமக்கு பதினோராம் வீடு லக்னம், ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கிறார். இரண்டாம் வீட்டில் கேதுவும், ஆறாம் இடத்தில் செவ்வாய், அந்த செவ்வாய் ஏழாம் வீட்டிற்கு இடம்பெயர்கிறார். சுக்கிரன் சனி செவ்வாய் ஏழாம் வீட்டிலும், எட்டில் சூரியன் புதன் ராகுவும், ஒன்பதில் குருவோடு சேர்ந்த சந்திரனும் இருந்து இந்த பங்குனி மாதம் நம்மை வழிநடத்துகிறார்கள். சிம்ம ராசிக்காரர்களாய நமக்கு இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சிம்மராசி மகம் பூரம் உத்திரம் அஸ்வினி மகம் மூலம் கேது தசை. மக நட்சத்திரக்காரர்கள் இந்த கேது நமக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். கேது ஞானமோட்சக்காரகன் புதனுடைய வீட்டில் நமக்கு அமைந்திருப்பதால் எந்த ஒரு செயலை செய்தாலும் நாம் நம்முடைய குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கி செய்வது, அவர்களிடமிருந்து ஆக்ஞை பெற்று செய்வது என்பது மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சார் அப்படி இல்லை அப்படின்னாலும், அப்படி இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கவில்லை என்றாலும் தாய் தந்தையரை வணங்கி நமக்கு பிடித்தவர்களிடம் நம் அதை சொல்லி செய்து அவர்களுடைய ஆசையை பெற்று ஒரு காரியத்தை துவங்குவது என்பது பங்குனி மாதத்திலே சிம்மராசிக்காரர்களுக்கு நமக்கு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சரியா? அடுத்தது பூரம், பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய கால். பூர நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரன் நமக்கு ஏழிலே இருக்கிறான். சனியோடு சேர்ந்த சுக்கிரன் செவ்வாயோடு நம்முடைய ஏழாம் பார்வையாக நம்மையும் பார்க்கிறான். சிம்ம ராசியையும் பார்ப்பதனால சனி பார்த்தாலுமே கவலைப்படாதீர்கள். அது மட்டும் இல்லை, குருவனுடைய பார்வையும் இருக்குது. அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் எஸ்பெஷலி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல சுக்கிர தசை தான். நிச்சயமாக பூரராசிக்காரர்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு ஒரு பண முடிப்பு வரப்போகிறது. திடீர்னு சில பேருக்கு ரொம்ப நாள் பெண்டிங் இருந்தது, பிஎஃப் அக்கௌண்ட்டில் ஏதோ ஒன்று வந்து சேரும், அல்லது எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு ஒரு லாபம் வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது.
பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நிச்சயமாக நம்ம பன்னெண்டு பர்சன்ட் எதிர்பார்ப்போம். யாரோ ஒருத்தன் வருவான், எனக்கு ரெண்டாயிரம் ரூபா பொருளை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சரின்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுவான். அந்த மாதிரி ஒரு நடப்பு நமக்கு வரப்போகிறது. இப்போது ஹோட்டல் பிஸ்னஸ் வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு ஈவினிங்கில் ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் தான் நமக்கு அறுபது பேர் இருக்கக்கூடிய ஒரு சீட்டு நாற்பது பேர் தான் வருவாங்க அப்படின்னா, திடீர்னு ஒரு பஸ்ஸுலேருந்து எதிர்பாராத பஸ்ஸு நிறைய வந்து ஐம்பது அல்லது ஐம்பத்தஞ்சு பேர் ஒரே சமயத்தில் வந்து சாப்பிட்டு விட்டு செல்வதற்கு அந்த மாதிரியான சாத்தியக்கூறுகள் சிம்மராசிக்காரர்ல நமக்கு எஸ்பெஷலி பூர நட்சத்திரக்காரில் அமைந்திருக்கிறது. அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை உத்தரை உத்தராடம் சூரியனுடைய கால். அந்த சூரியன் நமக்கு ஏழு எட்டாம் இடத்தில் புதனோடு ராகுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதனால் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள், உத்திர நட்சத்திரக்காரர்கள், எஸ்பெஷலி சுக்கிர சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்கள் சிறிது எந்த ஒரு செயலையும் நிதானமாக செய்வது என்பது ரொம்பவும் மேன்மையானது. அந்த சூரியன் ராகுவோடு சேர்ந்திருப்பதனால் சங்கடத்தை தரக்கூடியதாக நாம் எடுத்து வைக்கக்கூடிய, அவசரப்பட்டு எடுத்து வைக்கக்கூடிய எடுக்கக்கூடிய முடிவுகள் சிம்ம ராசிக்காரர்களாய் நமக்கு உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு சிறிது சங்கடத்தை தரக்கூடியதாக அமைந்திருப்பதால் நாம் தான் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். இரண்டாம் இடத்திலே கேது இருக்கிறார், ஞானமோட்சக்காரகன், அது புதனுடைய வீட்டில் இருக்கார். அதனால் நாம் மாற்றிக்கொண்டோமையானால் நமக்கு நல்லதொரு மேன்மை கிடைக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. சாதாரணமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மெடிக்கல் லைன், அதாவது மருத்துவத்துறை என்பது நல்ல ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. ஏன்னால் செவ்வாய் சனியனுடைய வீட்டிலே, சனி சொந்த வீட்டில் இருக்கிறார். நமக்கு செவ்வாய் நான்காம் வீட்டுக்காரன் ஏழாம் வீட்டில் இருக்கிறார், நம்மை பார்க்கிறார். அதனால் வீடு, மனை, வாகனம் ஏதாவது வாங்கணும், அதற்கான முயற்சிகள் எடுக்கணும்னா எடுத்துக்கங்க. நல்ல சைன் பண்ணணும்னா அப்ளிகேஷன் சைன் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் போடாமல் ஆர்டர் வராது, நான் அடிக்கடி சொல்கிறது. அதனால் அதை பண்ணுங்க. முயற்சியை எடுக்க வேண்டும். முயற்சி எடுத்தோமையானால், சார் நான் சொந்த வீட்டில் தான் இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கேன்னு சொன்னாலும் அந்த வாடகை வீட்டிலேயும் சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் செய்யறதுக்கோ அல்லது பெயிண்ட் அடிக்கிறதுக்கோ வீட்டுக்காரர் ரெடியாக இருப்பார், அல்லது நல்லதொரு எலக்ட்ரிக் லைன்ஸ் மாற்றுறதுக்கு, இல்லை வீட்டிலேயே நமக்கு மேஜையை மாற்றுவதற்காக சாத்தியக்கூறுகள்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி நம்முடைய கணவனாகட்டும் மனைவியாகட்டும் இருவருக்கு இடையே உள்ள உறவு என்பது மிக மிக அதிகமாக இருக்கக்கூடும் இருக்கக்கூடும். கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் சிறு சிறு லாபங்கள் உண்டாகக்கூடியதாக இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது, சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பிற்காலத்தில் இன்னொரு ஆறு மாதம் எட்டு மாதம் கழித்து நமக்கு சந்தான பிராப்தி உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த மாதம் ஏற்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஷேர்ஸில் போடுறது மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுங்க. எட்டாம் வீட்டில் ராகு நிழல் கிரகம் குருவினுடைய வீட்டில் இருந்தாலுமே மீனத்தில் இருந்தாலுமே சூரியனோடு கூட இருக்கிறார். அதனால் ஷேர் பிஸ்னஸ் ரொம்ப அதிகமாக செய்ய வேண்டாம். அப்படி செய்தாலும் மிக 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 எச்சரிக்கையோடு அதை செய்வது என்பது மிகவும் நல்லது. இந்த மாதம் நமக்கு அவ்வளவு உகந்ததாக இல்லை. ஷேர் பிஸ்னஸும் ஆகட்டும் மெடிக்கல் பிஸ்னஸும் ஆகட்டும் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கும் சிறிது வாலட்டைலாக இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மருத்துவ செலவுகள் நமக்கு அதிகமாக அமைந்திருக்கும் சிம்மராசிக்காரர்களை நமக்கு. அதையும் பார்த்து வழிநடத்து அதற்கு ஏற்றாற்போல் நம்முடைய மனம் மனத்தையும் மாற்றிக்கொள்வது என்பது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசிக்காரர்களுக்கு ஷோல்டர் பெயின் வர்றது, கையில் சுளுக்கு வர்றது, திடீர்னு நகை சுற்றி வர்றது, நகம் உடையிறது, எதிர்பாராத இடத்துல டக்குன்னு இடித்ததுனால கையில் ஒரு கையிலையோ காலிலேயோ சிறிது வீக்கம் வருவது என்பது சாத்தியமாக கூடியதாக இருக்கிறது. அதற்கான செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடும். அதனால் வரக்கூடிய தலைவலி கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். அதற்கான செலவுகள் கொஞ்சம் நம்மை சங்கடப்படுத்தக்கூடியதாகத்தான் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. இவற்றை தவிர நாம் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரக்கூடியதாக, நமக்கு நல்லதொரு பலனை தரக்கூடியதாக இந்த பங்குனி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம். எதிர்வரக்கூடிய பங்குனி மாதம் கன்னிராசிக்காரர்களாய நமக்கு எப்படி இருக்கும்? பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சமி திதி பரணி நட்சத்திரத்தில் மதியம் இரண்டு மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த மாதம், சுக்கிர தசையில் ஆரம்பிக்கக்கூடியது இந்த மாதம் நமக்கு, அதாவது கன்னிராசிக்காரர்களாய நமக்கு மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நல்லதொரு திடீரென்று எதிர்பார்க்காத ஒரு நிகழ்ச்சி நம்ம காதில் நாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருப்போம், ஆனால் அதை மறந்துருப்போம். திடீர்னு அந்த ஒரு நல்ல செய்தி நம்ம காதில் வரக்கூடியதாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. எக்ஸ்பெக்ட் த அன்எக்ஸ்பெக்டட் என்று சொல்லுவார்கள். அதை எதிர்பார்த்து காத்திருங்கள், நல்ல நிகழ்ச்சிக்காக காத்திருங்கள், நிச்சயமாக அது நடக்கும். ஏனென்றால் லக்னத்திலே, அதாவது கன்னி ராசியிலே கேதுவும் நான்கு ஐந்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஐந்தில் ஆறுக்கு இடம் பெறுகிறார். சுக்கிரன் சனியோடு செவ்வாய், ஏழிலே சூரியன் புதன் ராகு, எட்டிலே குரு சந்திரன் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். இருந்தாலுமே இந்த மாதம் பிறப்பது மிதுன லக்னத்தில் பிறக்கிறது. அதையும் நாம் கணக்கில் கொண்டோமேயானால், சில பேர் ஜோசியமே பார்க்க மாட்டாங்க, ஆனால் பார்ப்பவர்கள் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தோமேயானால் தயவு செய்து சந்திராஷ்டம நாட்களில் அந்த முயற்சியை எடுக்க வேண்டாம். சந்திராஷ்டமம் என்று நாம் இதில் பார்த்தோம்னா டெய்லி ஷீட் கேண்டரில் இருக்கும், அதை சிறிது கொஞ்சம் மனதில் கொண்டு அந்த சந்திராஷ்டம நாட்களில் சைன் பண்ணுறது, ஒரு அப்ளிகேஷன் சைன் பண்ணுறது, ஒரு சின்ன முயற்சி எடுக்கிறது, ஒரு வீடு மாறணும்னா அந்த வீட்டுக்காக போய் பார்த்துட்டு வரதெல்லாம் கொஞ்சம் எடுக்காமல் தள்ளி போட்டோமேனால் அடுத்த நாள் ஒரு நாள் கழித்து அந்த முயற்சியை எடுத்தோமேனால் நமக்கு மிக மிக மேன்மையாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பங்குனி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. எஸ்பெஷலி உத்திரம் சித்திரை, உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூணு நட்சத்திரங்கள். உத்திரம் என்பது கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய கால். அந்த சூரியன் நமக்கு கன்னிராசிக்கு ஏழாம் வீட்டில் இருக்கிறார். புதன் நம்முடைய ராசிநாதன் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஆனாலும் இருந்தாலுமே ஏழாம் வீட்டில் அவர் நீச்சமாக இருக்கிறார். ராகுவோடு சம்பந்தப்பட்ட சூரியன் என்பதனால் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள சின்ன சின்ன சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. யாரும் கோச்சிக்க வேண்டாம். அடுத்தவர் கோவிச்சுன்னா நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போதல், விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை என்று சொல்வதுண்டு. அதனால் சின்ன சங்கடம் வந்தாலும் அதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அதை தள்ளி சரிச்சுன்னு போயிட்டோம்னா மிக மிக நன்மையாக இருக்கும் இந்த மாதம். ஏன்னா நமக்கு ஞானம் இருக்குது, நம்ம கூடவே கேது இருக்கார், ஞானமோட்சக்காரன். அதனால் நம்மளுக்கு ஞானம் இல்லை, அறிவில்லை என்று சொல்ல முடியாது. அதனால் அந்த அறிவை உபயோகப்படுத்தவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதை நாம் உபயோகப்படுத்தினோமேயானால் நமக்கு நிச்சயமாக இந்த மாதம் ஏன் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. உத்திரம் ஹஸ்தம், ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள், ஹஸ்தம் ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய கால். அந்த சந்திரன் நமக்கு எட்டில் ஒன்பதாம் இடத்தில் குருவோடு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சந்திரன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும், வீடு மனை வாகனம் வாங்கணும்னாலும், ஒரு முயற்சி வீட்டுக்கு ஒரு தனி சாமான் சேர்க்கணும்னாலும், எந்த முயற்சி எடுத்தாலுமே அது நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அடுத்தது சித்திரை. சித்திரை மிருகசீர்ஷம் சித்திரை விட்டம் செவ்வாயினுடைய காலம். அந்த செவ்வாய் ஆறாம் வீட்டில் முதல் ஒரு வாரம் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து ஒரு இரண்டு வாரங்கள் பங்குனி மாதத்திலே கொஞ்சம் சங்கடத்தை தரக்கூடியதாக, ஒர்க்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். அந்த செவ்வாய் சனியோடு சுக்கிரனோடு இருக்கக்கூடியது. அடுத்த ஒரு கடைசி ஒரு ஒரு வாரம் நமக்கு நல்லதொரு பணம் புழங்கக்கூடியதாகவும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கும். கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் செயலை செய்தாலும் சிந்தித்து செயல்படுவது என்பது மேன்மையை தரக்கூடியதாக இருந்திருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள சண்டை வந்தாலுமே அதை நாம் கொஞ்சம் தள்ளி சடிச்சு செய்வது என்பது நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாக கன்னிராசிக்காரில் நமக்கு இந்த பங்குனி மாதம் நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். எஸ்பெஷலி திரைத்துறை, இசைத்துறை, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் வரலாம். அந்த சங்கடத்தை எதிர்கொள்ளக்கூடிய மன பக்குவத்தை நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வேண்டுவதால் நிவர்த்தியாகும், பூர்த்தியாகும். அந்த சங்கடங்கள் நம்மை ஒன்றும் செய்யாமல் விலகி செல்லக்கூடியதாக இருக்கும். கட்டாயமாக நாம் பூஜை செய்வது என்பதை விட்டுவிடாதீர்கள். நல்ல ஒரு சில பேருக்கு என்னென்னா வார வாரம் கோயிலுக்கு போகிறதுன்னு இருக்கும். இந்த வாரம் நம்ம சினிமாவுக்கு போனோம், அடுத்த வாரம் கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு அதை தள்ளி போடாதீர்கள். ஈவினிங் சினிமா போகிறதுனா மார்னிங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க, ரொம்ப நல்லது அது. அதை தள்ளி போடாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி வீட்டில் ஒரு விசேஷம் பண்ணணும் அப்படின்னாலும் அந்த விசேஷத்தில் கலந்துக்கோங்க. ஒரு ஆஃப் டே லீவ் போடணும் அப்படின்னா தயவு செஞ்சு லீவ் போட்டு அந்த விஷய நல்ல ஒரு விசேஷத்தை கலந்து கொண்டமையானால் மன நிம்மதி கிடைக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். அதற்கடுத்து கன்னிராசிக்காரர்களாய நமக்கு இந்த மெடிசின் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு அந்த நண்பர்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா செவ்வாய் ஐந்தாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டுக்கு போகிறார். அதனால் அந்த துறையில் இருப்பவர்களுக்கு சில சில சங்கடங்கள், எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண வரவு வராது, கொஞ்சம் குறையும். நிறைய நிறைய உழைப்பு தேவையாக இருக்கும். உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடியதாக, கொடுக்கக்கூடியதாக, நம்மிடமிருந்து வாங்கக்கூடியதாக இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது.
அது மட்டுமல்லாமல் ஷேர்ஸில் போடுறத ரொம்ப யோசித்து எந்த இதுலேயும் பணத்தை ஃபண்டிங் ஃபண்டு பண்ணுற போது அது ஃபிக்ஸட் டெபாசிட்டாக இருந்தாலும் மற்றதாக இருந்தாலும் எதிர்பாராத செலவினங்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதால் கொஞ்சம் சிந்தித்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு அதை செய்வது என்பது ரொம்ப நல்லது. அவசரப்படாமல் ஒரு வீடு மாறுவதாக இருந்தாலும் அவசரப்படாமல் அட்வான்ஸ் கொடுக்க வேண்டாம், கொடுத்து விட வேண்டாம். கொஞ்சம் நிதானித்து அந்த அட்வான்ஸை கொடுக்கறது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது என்பது மிகவும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் பிஸ்னஸ் கொடுத்து வாங்கி சிறு குறு தொழில் வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நிச்சயமாக நன்றாக அமைந்திருக்கிறது. கன்னிராசிக்காரர்களாய நமக்கு இந்த பங்குனி மாதம் தொழில் சிறு வியாபாரிகள் தொழில்கள் நிச்சயமாக மேன்மையை தரக்கூடியது. அது பெரிய லாபம் வராது, அதே மாதிரி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்காது. சின்னதாக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா போட்டு அதுலேருந்து ஒரு பத்தாயிரம் ரூபா எடுக்கிற மாதிரி அல்லது ஐயாயிரம் ரூபா எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு ஐநூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் நல்லதொரு வருமானம் வரக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதே மாதிரி வெளியே செல்பவர்கள், வெளிநாடு செல்பவர்கள், வெளி ஊர் செல்பவர்கள் வீட்டை பிரிந்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வரக்கூடும். அது வெளிநாடு செல்பவர்களாக இருந்தாலும் நாம் இதுக்கு முன்னாடி விசா வாங்கலை, விசாக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தோம்னா அது வரக்கூடியதாக இருக்கும். சிறிதளவு பிரிவு இருப்பதை நாம் சகித்து கொள்ள வேண்டும். அந்த பிரிவு நன்மையாகத்தான் அமைந்திருக்கும். அதை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு நம்முடைய மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். சாதாரணமாக இந்த மாதம் பங்குனி மாதம் கன்னிராசிக்காரர்களை நமக்கு ஏற்றத்தைத்தான் தரும் என்பது மனதில் உறுதியாக நினைத்து கொண்டு அனைவரிடமும் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொண்டு போனோமேயானால் நல்லதொரு ஏற்றம் மாற்றம் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.